Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அன்பரசு வந்ததுமே விஜய் பயங்கர கோபப்படுறாங்க. வெண்ணிலாவோட வாழ்க்கைக்கோ வெண்ணிலாவோட நிலைமைக்கோ ஒட்டுமொத்த காரணமே நீதாயா, நீ எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பரசு கிட்ட வந்து அங்க வந்து பசுபதி வராங்க. பசுபதி வந்து என்னுடைய சம்மந்தி மேல ஒரு கை பட்டுச்சுன்னா கூட எப்படி வாங்குவீங்கன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்பவே கோவமா விஜய் வந்து அன்பரச செம்ம அடி அடிச்சிட்டு இருக்காங்க. பசுபதி தடுக்க போனா பசுபதிக்கும் சேர்ந்து விழுது. இப்ப பசுபதியும் ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க தாத்தா வந்து விஜய் நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்றது தெரியுதா? வெண்ணிலாவோட நிலைமைக்கு காரணம் இவன் தான் தாத்தா. எனக்கு புரியுது விஜய், உன் கோபம் என்னன்றது எல்லாமே எனக்கு புரியுது. கொஞ்சம் பொறுமையா இருப்பா. எதுக்காகப்பா இவ்வளோ கோவப்படுற? தாத்தா எனக்கு என்ன பேசுறது என்ன பண்றதுனே தெரியல தாத்தா. இவனை சும்மாவே விடக்கூடாது. சித்தப்பாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக போனா போகட்டும் நான் விடுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே அங்க அன்பரசு வந்து ஆமா நான் தான் பண்ணேன், அதுக்கு என்ன இப்ப பண்ண போற? ஆமா எல்லாமே நான் தான் செஞ்சேன். வெண்ணிலாவை உன் கூட வாழ வைக்க கூடாது, நீ வெண்ணிலாவோட நினைப்பாவே இருக்கணும்னு நினைச்சு நான் அவளை வீட்டை விட்டு துரத்தினேன். கடைசியில அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்னு யாரு கண்டா, அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமான்னு சொல்லிட்டு அன்பரசு பயங்கர திமிரா பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.